ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Karakudi யிலேருந்து karthika. இன்றைக்கி ஓ.சிறுவயலில் காலையிலேயே மாட்டு வண்டி பந்தயம். நம்மளும் மாட்டு வண்டி பந்தயத்துக்காக போயிட்டோம். பெரிய மாட்டில் எட்டு மாடும், சிறிய மாட்டில் இருபத்தி மூணு மாடும். நம்ம அதை பார்க்குறதுக்காக போயிருக்கோம். ஸ்டேஜுக்கிட்ட போயிட்டுருக்கோம். சரியான கூட்டம், விலகவே முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. வாங்க வீடியோ போய் பார்க்கலாம்.
பெரிய மாட்டிலே ஏழு வண்டிகள், சின்ன மாட்டிலே பதினேழு வண்டிகள் இதுவரைக்கும் பதிவாயின. மேலும் பதிந்த மாட்டில்
கோப்ப தெரியல.
அங்கே வந்து ஊரணி கரையில் தான் மாடுகளை ஃபுல்லாகவே சுற்றி மாட்டோட வச்சுருந்தாங்க. மாட்டு உரிமையாளர்களும் அங்கேயே நின்னாங்க. நாங்கள் அதனால் ஒரு ரவுண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போனோம். நைட்டு பார்த்தீங்கன்னா பொன்னழகி அம்மன் கோயில் தேர், அந்த தேரை முன்னிட்டு தான் இந்த மாட்டு வண்டி பந்தயமும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் ஏர்லியாகவே போயிட்டோம். ஆறரை மணிக்கெலாம் நாங்கள் போயிட்டோம். ஆனால் வந்து ஏழை காலுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போகும்போது மாடு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வண்டிகள் சின்னத்துலேயும் பெருசில் வந்து எட்டு வண்டிகளும் வந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த முறை தான் சிறுவயல் போயிருந்தேன். நீங்களும் வீடியோவை பாருங்கள்.
உயிருக்கு சமமானது தான் பந்தயம் போட்டு
ம்.
பந்தயம் கீழே போட்டிருப்பாரு.
ஏய், நீ பூந்து போக வேண்டியதானே, எப்படி நின்றுக்கிட்டு இருப்பியா?
நம்ம கோயிலை ஐயா சொன்னா
இந்த வண்டியில் ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த வண்டிக்கு கீழே வந்து எழுதியிருந்தாங்க, எங்களுடைய உயிருக்கு சமம் இந்த மாட்டு வண்டி பந்தயம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பான வாசகமாக இருந்துச்சு.
நான்
கிடாரிப்பட்டி.
பரிசு பெரிய மாட்டுக்கு முதல் பரிசு இருபத்தஞ்சாயிரம், சின்ன மாட்டுக்கு முதல் பரிசு இருபதாயிரம். போக வர எட்டு மைல், சிறிய மாட்டுக்கு ஆறு மைல். அள்ளி கொடுக்க வல்லை பெருமக்களார்.
ஆமாம்,
ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். ஆறுமுகம் பிள்ளை பூவாண்டிப்பட்டி நாச்சியார். போடுப்பா போடுப்பா, வெளியே போய் வாப்பா. கார் போடுமே கார் போடுமே. இரண்டாவதா உள்ளடி வைக்கிற மாடு சாமியார்பட்டி செல்லப்பாண்டி என்ன போறா. மூன்றாவதா உள்ளடி வைக்கிற போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள்.
மாடு வளையுதுன்னு அவ்வளோதான் மாடு.
லெப்ட் ஓடுங்கண்ணே காரன். அண்ணே டிரைவர் அண்ணே லெப்ட் ஓடுங்கண்ணே.
வந்துருச்சுடா வந்துருச்சுடா.
லெப்ட் நிப்பாட்டுண்ணே. மணி எங்கே பாரு, போயிருங்க. ஏய் பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு தம்பி, பின்னாடி யாரு பைக் நிப்பாட்டு. ஏய் உன்னைய ஆறு அடிச்சு கிளப்பாத தம்பி, பைக் நிப்பாட்டியா, பைக் நிப்பாட்டியா, பைக் நிப்பாட்டியா. அண்ணே சென்டர்ல வச்சுங்க. பின்னாடி போற பைக் நிப்பாட்டியா.
என்னடா இவ்வளோ டிஸ்டன்ஸில் வருது?
மூன்றாவது சாக்கோட்டை கோவையம்பாள் மரமையார். நான்காவது ஊரா சிறுவையில் ஆறுமுகம் பிள்ளை ரொம்ப ஆறு அடிக்காதா. ஓடா சிறுவையிலை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை நினைவாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார். மூன்றாவது சாக்கோட்டை கோவையம்பாள் மரமையார்.
போலீஸ் நிப்பாட்டி.
நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி, மேலப்பூங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியன். போடு வேந்தனர் போடுமே தம்பி, பைக் வாங்க, நம்ம கமிட்டி பைக் வாங்குவேன்.
இந்த சைடில் தான்ப்பா போகுது.
ஓடுறா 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 ஓடுறா.
சைடில் தான் போகுது.
ஐயோ மாடு இங்கே பின்னுதே, மாடு இங்கே பின்னுதுகளே.
ம். மாடு நிறையா மாடு.
மாடு இருபத்தி மூணு வண்டியும் ஒன்றா விட்டுட்டாங்க.
ஐயா மாடு.
நாங்கள் ரெண்டாவது மாடு கிளம்புனோடனே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப ஏர்லியாகவே போனோமா, லேட் ஆகிடுச்சு.
ஏறாத.
அதனால் வேலைகள் இருந்ததுனால திரும்பிட்டோம். நான் ரிட்டர்ன் பார்க்கல. நீங்கள் பார்த்தவங்க இதில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜல்லிக்கட்டு, மாட்டு வண்டி பந்தயம் எங்கே நடந்தாலுமே நம்மளுடைய பாரம்பரியம் அது. கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு எண்ணம் இருக்கும். ஸோ அதனால் நானும் எனக்கு நியர்பையில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் போயிட்டுருப்பேன். நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய். மக்கள் இருக்க இடத்துல எடுத்துக்கிறேன்.
எடுத்துட்டு தான்மா இருக்கேன்.
அப்பா என்ன நினைக்கிறான்னு தெரியலையே. இப்போ போயிடலாமா?
போயிடலாம் போயிடலாம். மாடு இங்கிட்டு போகுதோ?